அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கடவுள் முருகரை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள். உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. உண்மை தவறி நடந்தேன்னு வச்சுக்க நீ வாழ்க்கையில வெற்றி அடையலாம் அப்படின்னு அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணா கூட அதை கேட்க மாட்டாங்க. நான் உண்மையாதான் இருப்பேன், நான் நேர்மையாதான் இருப்பேன், உங்க வேலை என்னமோ அதை மட்டும் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க அசால்ட்டா. அந்த அளவுக்கு உண்மைக்கு பேர் போனவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் எப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஆண்டவனை வணங்கிட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பயம்னா என்னன்னே தெரியாதுங்க. தைரியத்தோட தன்னம்பிக்கையோட தாங்க எப்பவுமே இருப்பாங்க. முயற்சி பண்ணா எந்த விஷயத்த யார் வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறத முழு மனதோட நம்பக்கூடியவங்க தான் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க. எல்லார் மேலையும் பாசத்தையும் அன்பையும் வாரி வாரி வழங்குவாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கியனுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டம்னு வச்சுக்குங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. என்னடா இது, நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு கஷ்டம் வந்துருச்சா, நம்ம இருக்கும்போது அப்படி விட்டுருமா அப்படின்னு ஓடி ஓடி போய் உதவி செய்வாங்க. அதுதாங்க நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களுடைய சிறந்த குணங்க. அன்னப்பறவை எப்படி பாலையும் தண்ணியும் தனித்தனியா பிரிக்குதோ அந்த மாதிரி தாங்க நம்ம துலாம் ராசிக்காரங்களும் வாழ்க்கையில நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது அப்படின்னு இடம் பொருள் ஏவல் அறிந்து தாங்க செயல்படுவாங்க. எந்த முடிவா இருந்தாலும் தெளிவா சிந்தனை பண்ணி தாங்க முடிவெடுப்பாங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனவங்க. புத்தி கூர்மை அதிக அளவில் இருக்கு, அதி புத்திசாலின்னு கூட சொல்லாங்க. இவங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் யாருக்கும் கெடுதல் நினைச்சது கிடையாதுங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு மட்டும்தாங்க நினைச்சிருக்காங்க. கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க. சிறந்த தெய்வ பத்தி மிக்கவங்களா இருப்பாங்க. எதுலையுமே தெளிவாதாங்க பேசுவாங்க. எடுத்த கவுத்தன்னு எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தான் ஒரு விஷயத்த பேசுவாங்க. அதே சமயம் ஒரு சொல்ல மற்றவங்க கிட்ட போய் சொல்லுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும், அது மட்டும்தாங்க இவங்க மனசுல இருக்கு. தான் மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சுயநலமெல்லாம் இவங்களுக்கு கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. எல்லாருக்கையும் மதிப்பையும் மரியாதையும் தருவாங்க. எல்லாரும் வாழ்க்கையில உயரணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அழகான கதை இருக்குங்க. எப்படின்னா, தான் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் அடுத்தவங்களோட வாழ்க்கையில் பிரச்சனைன்னு வச்சுங்க ஓடி போய் உதவி செய்வாங்க. ஆனால் இவங்களோட வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கதையே எழுதலாம், அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. என்னோட வாழ்க்கை தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு அசால்ட்டாக விட்டுருவாங்க. நட்புக்காக உயிரை எடுப்பாங்க. அதே சமயம் நட்புக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. நல்ல யோசனைக்கும் சிந்தனைக்கும் பேர் போனவங்க. ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தெய்வத்தை கண்டு பயப்படுவாங்க, வேற யாரை கண்டும் பயப்பட மாட்டாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருப்பாங்க. மனசு தாங்க அழக சொல்லிங்க. மனசு அழகுனா மனசு வந்து அந்த அளவுக்கு வெள்ளையா இருக்கும். பார்க்கறதுக்கு கொஞ்சம் கரடு முரடா இருந்தாலும் பழகி பார்த்தா தாங்க தெரியும் அவங்களோட வெள்ளை குணம் எப்படி இருக்குன்ட்டு. மனசாட்சிக்கு பயப்படுவாங்க. சுயநலனா என்னன்னே தெரியாது. பொதுநலத்தோட தான் வாழ்வாங்க. எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையும் மகிழ்ச்சியா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. வாழ்க்கையில நல்லது கெட்டதை பிரிச்சு தாங்க நடத்துவாங்க. இது நல்லது, இது கெட்டது. நல்லது வழி போனோம்னா வாழ்க்கையில வெற்றி அடையலாம், கெட்டது வழி போனோம்னா வாழ்க்கையில வெற்றி அடையிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய அன்பான துலாம் ராசிக்காரங்க. வாழ்க்கையில எந்த விஷயமா இருந்தாலும் தராசு போலதாங்க செயல்படுவாங்க. நல்லது இது, கெட்டது இதுன்னு பிரிச்சு வச்சுதான் செய்வாங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க. புத்தி கூர்மை அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். பேச்சாலேயே எதிரிகளை கூட நண்பனாக்கிடுவாங்க. இவங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு அழகா இருக்கும். எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றது பிடிக்காது. ஆனா துலாம் ராசிக்காரங்க ஏதாவது ஒன்று சொன்னாங்க வச்சுக்கோங்க, எல்லாரும் ஈஸியா கேட்டுருவாங்க. அந்த மாதிரி இவங்களுடைய பேச்சுல ஒரு கவர்ச்சி இருக்கும், ஒரு நேர்த்தி இருக்கும், ஒரு உண்மை இருக்கும், ஒரு கம்பீரம் இருக்கும். எல்லாரும் கண்டு பயப்படக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே அந்த அளவுக்கு அற்புதமா இருக்குங்க. அதுதாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுடைய அற்புதமான குணம்னு சொல்லாங்க. இந்த துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பல பயிற்சிகள் நடக்குதுங்க. சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அந்த மாதிரி தாங்க இந்த குரு பயிற்சியும். இருந்தாலும் குரு பயிற்சிக்கு கொஞ்சம் ஸ்பெஷாலிட்டி இருக்குதுங்க. குரு பயிற்சியினால நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை தலைகீழா மாறப்போகுதுங்க. இந்த குரு பயிற்சியில இவங்களுடைய வாழ்க்கை இவங்க நினைச்சபடி மாத்திக்க போறாங்க. நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி நடக்க போகுது. தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தடைகள் நீங்கி நடக்க போகுதுங்க. இவங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. இருள் நிறைந்த இவங்களுடைய வாழ்க்கையில் ஒளி வீச போகிறது. இவங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசம் ஜொலிக்க போகிறதுங்க. துன்பங்கள் அனைத்தும் காணாமல் போக போகிறது. பிரச்சனைகள் அனைத்தும் அழிய போகிறது. சந்தோஷமான, நிம்மதியான, அற்புதமான, ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மளுடைய துலாம் ராசிக்காரர்கள் வாழப் போகிறார்கள். குரு பெயர்ச்சி அதிசயங்களையும் அற்புதங்களையும் அள்ளித்தருகிறது நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களுக்கு. ஆசைப்பட்டபடி வாழ்க்கை அமைய போகுது. ஒரு மனுஷனோட ஆசை எப்படிங்க இருக்கும்? சராசரியா ஒரு நடுத்தர குடும்பத்துல பிறந்த ஒரு மனுஷனோட ஆசை எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை, எனக்குன்னு ஒரு வேலை, நிம்மதியான தூக்கம், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை. இதுதான் ஒரு சராசரியான ஒரு மனிதன் ஆசைப்படுவான். அப்பேற்பட்ட ஆசை நிச்சயமாக துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் இந்த குரு பெயர்ச்சியில் நடக்கப் போகிறது.
இந்த குரு பெயர்ச்சி இவங்களுடைய வாழ்க்கையவே தலைகீழா மாத்த போகுது. ஆசா பாசங்கள் அனைத்துமே ஆசைப்பட்டபடி நடக்க போகுது. தடைகள் அனைத்துமே காணாம போக போகுது. இவங்களோட ஆசைகள் அனைத்தும் இவங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை. நினைச்சபடி எல்லா விஷயங்களும் நடக்க போகுது. சந்தோஷமான, நிம்மதியான, அற்புதமான, ஆரோக்கியமான வாழ்க்கைய நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க வாழ போறாங்க. இனி துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. இன்பம் சந்தோஷம் மட்டும்தான் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில தெய்வத்தை வணங்கிட்டு உங்களுடைய வேலையை செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்குங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும் துலாம் ராசிக்காரங்களே. அந்த காலத்துல பெரியவங்கெல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல, மாதா பிதா குரு தெய்வம், இந்த பழமொழியை கடைபிடிச்சு வாழ்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழலாம். அம்மாதான் அப்பா யார் அப்படின்னு சொல்றாங்க. அப்பாதான் குருவை காட்டுறாரு, குருதான் தெய்வத்தை காட்டுறாங்க. அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்றத செயல்படுத்தி குரு சொல்ற வழியில போயிட்டு தெய்வத்தை வணங்கி பொறுப்பா பொறுமையா வாழ்ந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே இருக்காதுங்க. வெற்றி மட்டும்தாங்க நிலைச்சிருக்கும். நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். துலாம் ராசிக்காரங்களே, பொறுமையை மட்டும் எந்த காலத்திலையும் கைவிட்டுறாதீங்க. பொறுமைதாங்க கண்கண்ட தெய்வம். பொறுப்போடையும் பொறுமை உணர்வோடையும் இருந்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில குறைஞ்சு போயிட மாட்டோம். நிச்சயமா வெற்றி கிடைக்கும். பேச்சை விட பொறுமை தாங்க வாழ்க்கையில வெற்றியை தேடித்தரும். துலாம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இனி அதிசயங்கள் மட்டும்தாங்க நடக்குது. நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் முடிவு வந்துருச்சு. இனி கஷ்டங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமாக மாறப்போகிறது, பிரகாசமாக மாறப்போகிறது. வானில் இருக்கும் வானவில் போல உங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சங்கள் அந்த அளவுக்கு வரப்போகுதுங்க. நீங்களே சந்தோஷப்படுவீங்க. இது என்னோட வாழ்க்கை தானா, என்ன இவ்வளோ அழகா சந்தோஷமா இருக்கே அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் இன்பமும் பொங்கி வழிய போகிறது. இனி உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை என்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. சந்தோஷம் நிம்மதி மட்டும்தாங்க. கவலைங்கிற பேச்சுக்கும் இடம் கிடையாது. நீங்க ஆசைப்படப்படி உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகிறது. உங்கள் மனதில் இருக்கும் கவலைகள் விட்டுட்டு உங்களுடைய ஆசைகளை மட்டும் நினைத்து உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்கள். உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறும். நிதானத்தோட செயல்படுங்க. கடவுளை மனதார வேண்டிக்குங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல் அப்படிங்கிறது கிடைச்சே தீருங்க. அதை யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க. துலாம் ராசிக்காரங்களே, இந்த குருபெயர்ச்சி உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்களை ஏற்படுதுன்னு சொன்னல, அது என்ன அப்படிங்கறது விரிவா பார்க்கலாங்க. நுண்ணறிவையும் பேச்சால எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, இந்த குருபெயர்ச்சி நடந்துட்டு இருக்குதுல்லங்க, இந்த குருபெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையை அழகா மாத்த போகுதுங்க. பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுது. இதுவரை எந்தெந்த பிரச்சனைகள்லாம் உங்க வாழ்க்கையில வாட்டி வதச்சிட்டு இருந்ததோ அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போக போகுது.
இனி வெளிச்சத்துக்கு வரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையே இந்த வெளி உலகத்துக்கு தெரிய போகுது. எங்கு சென்றாலும் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்க போகுது. வராது என்றிருந்த பணமெல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரப்போகிறது. தந்தையாருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்க போகிறது. தந்தை வழி சொத்துக்கள் உங்கள் கையில் வந்து சேரப்போகிறது. குடும்பத்தில் உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை வந்து ஒன்னு சேர போறாங்க. பண வரவு அதிகரிக்க போகிறது. எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கப் போகிறது. சொல்ல போனா நீங்க இது நாள் வரைக்கும் பண விஷயத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி தான் உங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரம் சிறப்பாக இருக்க போகிறது. உங்கள் வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. நீங்க ஆசைப்பட்டபடி மாறப்போகுது. சொல்ல போனா மனதுல பலவிதமான குழப்பங்கள் உங்களுக்கு ஓடிட்டு இருந்திருக்கும். என்னடா வாழ்க்கை இது, கஷ்டமாவே இருக்கே, சந்தோஷங்கிற பேச்சுக்கே இடம் இல்லையே, இப்படியே நம்ம வாழ்க்கை போயிருமா அப்படின்னு ஓடிட்டு இருந்திருக்கும். உங்க வாழ்க்கையில நிம்மதியா தூக்கம் கூட இருந்திருக்காதுங்க. அந்த அளவுக்கு நீங்க பலவிதமான கஷ்டங்களையும் நிம்மதியில்லாத வாழ்க்கையும் நீங்க அனுபவிச்சிட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நிம்மதி மட்டும்தான் நிலைச்சிருக்க போகுது, சந்தோஷம் மட்டும்தான் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு பிடித்த மாதிரி இருக்க போகிறது. பண வரவினால் உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. இதுவரை வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்களில் சொந்த வீட்டில் குடியேறும் வாய்ப்பு கிடைக்க போகுது. மகனுக்கு திருமணம் தள்ளி போகுதுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களா? உங்க மகனுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேரு இல்ல, கோயில் கோயிலா போறோம், எங்களுக்கு குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா, ஏதோ ஒரு இது பலனை சொல்லுங்களே அம்மான்னு க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா இந்த குருபெயர்ச்சி நடந்துட்டு இருக்கல, கண்டிப்பா முடியறதுக்குள்ள குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். உங்க வாழ்க்கையே பிரகாசமா இருக்கும். நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி நடக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. ராசிய குரு பாக்குறதுனால சோர்வு நிலை நீங்கி உற்சாகம் பிறக்க போகுது. ஆரோக்கியம் மிகச்சிறப்பா அமைய போகுதுங்க. தோற்றத்தில் பொலிவு கூட போகுது. தோற்றம் பொலிவா இருக்கிறதுனால உங்களுடைய சிந்தனைகள் அனைத்துமே சிறப்பா இருக்க போகுதுங்க. தயக்கம் தடுமாற்றம் எல்லாம் நீங்க போகுது. நீங்க ஒரு செயலை செய்யும் பொழுது சரி, ஒரு சொல்ல அடுத்தவங்க கிட்ட சொல்லும் பொழுதும் சரி, தயங்கி தயங்கி செய்வீங்க. இதை செய்யலாமா வேண்டாமா, இதை செஞ்சா யாராவது நம்ம தப்பா நினைச்சிருவாங்களா, இதனால பெரிய பிரச்சனை வந்துருமா அப்படின்னு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நீங்க ஒவ்வொரு நாளையும் ஓட்டிட்டு வந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய மனதில் ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு தெளிவான சிந்தனை வரும். நீங்க நினைச்சபடி உங்களுடைய வாழ்க்கையை வாழ போறீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. தெளிவான சிந்தனையோட நீங்க நினைச்ச காரியங்களை செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது கிடைத்தே தீருங்க. சொல்ல போனா மாணவர்களோட கல்வி நிலை பலவிதமான முன்னேற்றங்கள் காணப்படுங்க.
இந்த பையன்லாம் படிக்கவே மாட்டான் அப்படின்னு ஒதுக்கப்பட்டிருந்த பையனாக இருக்கும். இருந்தாலும் இந்த குரு பகவான் நீங்கெல்லாம் படிப்படா அப்படின்னு உங்களை மேலே தூக்கி விட போறார். அந்த அளவுக்கு உங்களுடைய கல்வியில பலவிதமான அளவுல முன்னேற்றம் காணப்பட போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷமெல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. நீங்க சின்ன குடிசை தொழில் செஞ்சீங்கனாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்து தொழில் செஞ்சீங்கனாலும் சரி, உங்க தொழிலில் இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். குடும்பத்துல அமைதி நிலவும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் காணாமல் போய் கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக வாழப்போகிறீர்கள், சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள். உங்களை இதுவரை புரிந்து கொள்ளாத உங்களுடைய தாய் தங்கை உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உங்களிடம் அன்பு பாராட்டி பேச போறாங்க. உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடந்துக்க போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுதுங்க. புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க. புதிய உறவுகள் உங்களை தேடி வரும். இது நாள் வரைக்கும் உங்களை மதிக்காத உங்க சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வருவாங்க. தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. வாங்கிய கடனையெல்லாம் அடைக்க போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியில போய் முடிய போகுது. வாகன வசதி பெருக போகுது. குலைவ குலதெய்வ பிரார்த்தனை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். நிச்சயமா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்க வாழ்க்கையில பிரகாசம் பிறக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். துலாம் ராசிக்காரர்களே, மனதில் இருக்கும் குழப்பத்தை விட்டுட்டு தைரியத்தோட செயல்படுங்க. நம்மளோட கடவுள் நம்ம கூட தாங்க இருப்பாரு. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.